வணக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான ஒரு முருங்கைக்கீரை chutney தான் பார்க்க போகிறோம். இந்த chutney டேஸ்ட் வைஸ் மட்டும் இல்லாமல் ஹெல்த்தும் ரொம்ப அதிகமாக இருக்க இரும்பு சத்து உள்ள chutney. இதை மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த chutney நீங்கள் ரைஸுக்கு காம்பினேஷனாக அண்டு தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த chutney செய்கிறது ரொம்பவே ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இவ்வளோ டேஸ்ட்டான இரும்பு சத்து உள்ள இந்த முருங்கைக்கீரை சட்னியை எப்படி செய்யலாங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி
நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் நிறைய கொடுத்துட்டே இருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி வாங்க இன்ட்ரோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அட்டகாசமாய் அருமையாய் சமைத்திடுவோம், அறுசுவை ருசித்திடுவோம். நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் சமைக்கணுமா? Welcome to our channel. இது ரெசிபிஸ் இன் தமிழ். ஆஹா,
இந்த முருங்கைக்கீரை chutney செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை இருந்தாலே போதும். இப்போ ஒரு வாணலில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றினா தான் முருங்கைக்கீரை நல்லா வதங்கி வருங்கிறதுனால நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும்னு சொல்லிவிட்டு இதில் உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கடலை பருப்பு 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வழுவழுப்பு தன்மை வரும். அதனால் உளுத்தம்பருப்பை கொஞ்சம் கம்மியாகவே நான் இன்றைக்கி ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை உங்களுக்கு உளுத்தம்பருப்பு டேஸ்ட் பிடிக்கும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கோங்க. கடலை பருப்பை கம்மி பண்ணிவிட்டு உளுத்தம்பருப்பை எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கடலை பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாமே கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பூண்டு 3 பல் அண்டு இஞ்சி ஒரு கட்டை விரல் துண்டு இஞ்சியை நம்ம போட்டுக்கலாம். போட்டு நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி வந்து நல்லா எண்ணெயிலே வறுபடணும், இல்லைன்னா இஞ்சியோட பச்சை வாசம் அடிக்குங்கிறதுனால நான் முன்னாடியே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தையும் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்ககிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா இந்த எண்ணெயிலே இதோட இஞ்சி பூண்டோடு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்குச்சுனாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கணுங்கிற அவசியம் இருக்காது. நல்லா முருங்கைக்கீரையை நல்லா உருகிட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில டைம்லாம் புழுக்கள் இருக்கும். அதனால் நல்லா அலசி 2-3 டைம் நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த சட்னிக்கு தேவையான ரெட் சில்லி வரைமிளகாய் வத்தல் போட்டுக்கலாம். மிளகாய் வத்தல் போட்டு நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது வறுத்து எடுத்தது எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வறுபட்டதுனாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போது அதே வாணலில் எண்ணெய் எதுவும் ஆட் பண்ணல நான். இப்போது அதே வாணலில் இருக்க முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை எடுத்து நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால உங்களுக்கு இப்போது இதில் கொஞ்சமாக நம்ம அந்த வதக்கணும் இல்லையா, வெங்காயம் வதக்குனதில் எண்ணெய் அதிகமாக அதிலேயே போயிடுச்சு. ஃபில்டர் பண்ணி நான் எடுக்கலை, அதனால் அதில் இருக்க எண்ணெயே ஊற்றிக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஊற்றணுன்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயே போதுமானதாக இருக்கும். இப்போது முருங்கைக்கீரை நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. முருங்கைக்கீரை தீஞ்சிடக்கூடாது, அதே மாதிரி வேகாமலும் இருக்கக்கூடாது. நீங்கள் வேகாமல் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வயிற்று வலி இல்லைனா வயிற்றுப்போக்கு ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப இதாக செஞ்சிட்டிங்கனாலும் உங்களுக்கு அதில் இருக்க சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு இப்போது இந்த அளவுக்கு வதங்கின முருங்கைக்கீரையை நல்லா வதக்கிட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்ம வெங்காயம் தக்காளி இது வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே ஆட் பண்ணி ஒரு அரை நெல்லிக்காய் புளி அளவு புளி போட்டு இப்போது உப்பு போட்டு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் முதல்ல கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்லேயே தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா அந்த பருப்பெல்லாம் அரைய விடாமல் அப்படியே இருக்குங்கிறதுனால இப்போது இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போது இந்த அளவுக்கு நல்லா திக் திக் chutney யாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு எப்பயும் போல் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை அண்டு கடலைப்பருப்பு, மிளகாய் போட்டு நல்லா பெருங்காயம் கொஞ்சம் போட்டு நல்லா நான் தாளித்து இந்த chutney யில் ஆட் பண்ணிக்கிறேன்.
இது மாதிரி ஈஸியாக அண்டு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிற ரெசிபிஸ் நிறைய தெரிஞ்சுக்கணுமா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பார்க்க மறந்துடாதீங்க. நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. அவங்க எல்லா நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி இன்னொரு ஹெல்த்தியான அண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து டாட்டா, பாபாய்.